அற்புத அன்பனின் அடித்தொழவே அவரின் பாதம் அணிதிரள்வோம். இத்தனை இகழ்வாழ் உயிர்களுமே இயேசுவை வணங்கிடுமே. ஆலயமணியின் ஓசையை கேட்போம், ஆயனே நம்மை கூப்பிட கேட்போம். ஆலயமணியின் ஓசையை கேட்போம், ஆயனே நம்மை கூப்பிட கேட்போம். ஆவியின் அருளால் அறவழி நடப்போம், அவரின் வார்த்தையை வாழ்வினில் ஏற்போம். அன்பினில் இணைவோம், அருளில் நிலைப்போம், ஆனந்தமாய் வாழ்வோம். நாம் அன்பினில் இணைவோம், அருளில் நிலைப்போம், ஆனந்தமாய் வாழ்வோம்.
கடவுளே, உலகம் அனைத்தும் உம்மை ஆராதிக்கும், உம் புகழ் பாடிடும் உன்னதரே, உம் பெயருக்கு பா ஒன்று இசைக்கும். தந்தை மகன் தூயாவியின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் பிரியமான அன்பிக்க சகோதரங்களே, முல்லா ஆற்றிலே படகோட்டி தனது வாழ்க்கையை கழித்து கொண்டு வந்தார். ஒரு தடவை பத்து கண் தெரியாத நபர்கள் ஆற்றை கடப்பதற்காக முல்லாவினுடைய படகிலே ஏறினார்கள். நடு ஆற்றிலே இந்த படகு பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கண் இமைக்கும் நேரத்திலே ஒரு கண் தெரியாதவர் இந்த ஆற்றிலே அடித்து செல்லப்பட்டார். இது முல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும், ஏனைய ஒன்பது பேருக்கும் தெரியாது. இப்பொழுது முல்லாவுக்கு பயம், இதை சொல்றதா சொல்லாமல் விடுவதா என்று. சொன்னால் சில வேளைகளில் சண்டைக்கு வருவார்கள் என்று முல்லா அந்த நிகழ்வை அவர்களிடம் சொல்லவில்லை. எனவே கரையை அடைந்ததும் இந்த முல்லா சொல்லுகின்றார், அதாவது பத்து பேரில் எனக்கு, அதாவது ஏற்கனவே அவர் பேசப்பட்டபடி ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு காசு கொடுக்க, ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று இருந்தது. அவர் சொன்னார், எனக்கு பத்து ரூபா வர வேண்டியது, இருந்தாலும் பரவாயில்லை, ஒன்பது ரூபா தான் வந்திருக்கின்றது, நீங்கள் போய் வரலாம் என்று மற்றவர்களை அனுப்பிவிட்டார். பண வகையிலே, பணத்தை வசூலிக்கின்ற வகையிலே, அதாவது முல்லா மனிதத்தை விட பணத்தை பெரிதாக மதித்த முல்லாவிற்கும் அதே நேரத்தை மனிதத்தை விட சட்டத்தை பெரிதாக மதித்த பரிசேயர்களுக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. எனவே இன்றைய நற்செய்தியிலே இந்த பரிசேயர்களைப் போல இன்றைக்கு எங்களுக்கும் பல கேள்விகள் எழலாம். அதாவது ஆண்டவர் இயேசு ஏன் ஓய்வு நாளில் குணமாக்கினார்? அதாவது பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசு குணமாக்கியதற்கு எதிராக ஒன்றுமே செயல்படவில்லை. மாறாக அவர் எப்பொழுது ஓய்வு நாட்களிலெல்லாம் குணமாக்கினாரோ அப்பொழுதுதான் அவர்கள் அவருக்கு எதிராக இருந்தார்கள். எனவே திருச்சபையிலே அங்கீகரிக்கப்படாத பல நற்செய்தி நூல்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு நூல்தான் நசரேயனின் நற்செய்தி என்று. எனவே இந்த நசரேயனின் நற்செய்தி என்கின்ற நூலிலே இன்றைய கை சூம்பியவருடைய நிகழ்வு அதிலே குறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கை சூம்பியவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது அவர் கட்டடம் கட்டுபவர், அதாவது அவர் கொத்தனார். அவருக்கு இரண்டு கைகளும் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் அவர் உழைக்காவிட்டால் அவருடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும். எனவே ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார்? இந்த கை சூம்பியவனுடைய நிலை, அது மட்டுமல்ல, இந்த பரிசேயர்களுக்கு அவர் ஒரு உண்மையையும் அவர் சொல்ல நினைக்கின்றார். அதாவது ஓய்வு நாளில் ஆண்டவர் குணமாக்கியது, இந்த ஓய்வு நாளுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னார், கடவுளுடைய செயற்பாடுகளை நாங்கள் முக்கியப்படுத்த வேண்டுமே தவிர எங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது எங்களுடைய செயல்பாடுகளை குறைத்து கொண்டு வாழ்வு தரும் கடவுளுடைய செயல்பாட்டினை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. எனவே சட்டங்களினால் நாங்கள் பெறுவது வாழ்வா சாவா? அதே நேரத்திலே சட்டங்களை அன்பு செய்வதை விட அதே நேரத்திலே அன்பை நாங்கள் சட்டமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தி இன்றைய நாளிலே எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. எனவே இந்த சிந்தனைகளுடனும் மேலும் இந்த திருப்பலியிலே நாங்கள் தகுந்த முறையிலே பங்கு பெற எங்களது குறைகள் குற்றங்கள் அனைத்தையும் இணைந்து ஆண்டவரிடம் என விருந்தி மன்றாடுவதோடு இன்றைய நாளிலே இறைவன் செய்த நன்மைத்தனங்களை நினைந்து நன்றி கூர்ந்தவர்களுக்காகவும், மேலும் இவ்வுலக வாழ்வை முடித்துக்கொண்டு இறைவனை சேர்ந்து முப்பத்தி ஓராவது நாள் நினைவஞ்சிலே இருக்கின்ற அவர் ஜோவான் சூசைப்பிள்ளை என்பவருக்காகவும், Joseph Mariyadas, Joseph Terentia, Stephen Mary Margaret, மேலும் அந்தோணி பிள்ளை ஸ்டீஃபன் என்பவருடைய ஆண்மலை பாற்றிக்காகவும் விசேடமாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. இன்றின்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, விண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்தையும் ஆண்டு நடத்துகின்றவர் நீரே. உம் மக்களின் வேண்டல்களை இரக்கத்துடன் கேட்டு எங்கள் வாழ்நாட்களில் உமது அமைதியை அளித்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, திருவசனங்கள் ஒன்று தொடங்கி மூன்று, பதினைந்து தொடங்கி பதினேழு முடிய. சகோதர சகோதரிகளே, மெல்கிசதேக்கு சாலேம் நகரின் அரசர், உன்னத கடவுளின் குரு. ஆபிரகாம் அரசர்களை முறியடித்து திரும்பிய பொழுது அவரை எதிர்கொண்டு போய் அவருக்கு ஆசி அளித்தார். ஆபிரகாம் தம்மிடமிருந்த எல்லாவற்றிலிருந்தும் பத்தில் ஒரு பங்கை இவருக்கு கொடுத்தார். நீதியின் அரசர் என்பது இவர் பெயரின் முதற் பொருள். மேலும் இவர் சாலேமின் அரசர், அமைதியின் அரசர் என்பது இதற்கு பொருள். இவருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, தலைமுறை வரலாறு இல்லை. இவரது வாழ்நாளுக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இவர் கடவுளின் மகனுக்கு ஒப்பானவர்.
குருவாக என்றும் நிலைத்திருப்பவர். மெல்கிசதேக்குக்கு ஒப்பான வேறொரு குரு தோன்றியிருப்பதால் நாம் மேற்கூறியது இன்னும் அதிக தெளிவாகிறது. இவர் திருச்சட்டத்தின் கட்டளைப்படி மனித இயல்புக்கு ஏற்ப அல்ல, அழியாத வாழ்வின் வல்லமையால் குருவாக தோன்றினார். இவரை பற்றி மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்னும் சான்று உரைக்கப்பட்டுள்ளது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடலுக்கு உங்கள் பல்லவியாக மெல்கிசதேக்கின் முறைப்படி நீரென்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீரென்றென்றும் குருவே.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
ஆண்டவரின் தலைவரிடம் நான் உன் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர். வைகறை கருவு கருவுயிர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றென்றும் குருவே.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீரென்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக் கொள்வார்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றென்றும் குருவே.
நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் இருப்பாராக.
மாற்கு எழுதி தூய நற்செய்தியில் இருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாற்கு எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தார்கள். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். வாழ்வுதல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள வார்த்தைகள்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இயேசுவின் பாதத்தில் காணிக்கை நான் வைக்க ஏதொன்றும் சொத்துமில்லை. பாவம் செய்தேன், இரத்தத்தில் சுத்தமில்லை. பாவம் செய்தேன், இரத்தத்தில் சுத்தமில்லை. கண்களை நான் தந்திருப்பேன், கண்களுக்கோ பார்வையில்லை.
ஆண்டவரே, அனைத்துறைவா உம்மை போற்றுகின்றோம். எனவே அருள் பெருக்கி நாங்கள் பெற்றுக் கொண்டோம். திராட்சை கொடி மனிதப்பின் பயணமாய் பெறுகின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக என்று மாற்றம் பெறுவதாக.
கண்களை நான் தந்திருப்பேன், கண்களுக்கோ பார்வையில்லை. இறைவா, உன் பாதத்தில் உள்ளத்தை நான் வைப்பேன்.
உள்ளத்தில் ஞானமில்லை. காய்ந்தே போனேன், கண்ணீரும் கண்ணீரில்லை.
சகோதர சகோதரிகளை, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எப்பொழுதெல்லாம் இப்பலி நினைவு கொண்டாடப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எங்கள் மீட்பின் செயல் நிறைவேற்றப்படுகின்றது. எனவே நாங்கள் மறை நிகழ்வுகளில் தகுதியுடன் பங்கேற்க எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
தூயவரான தந்தை, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராகவும் இடைற்றவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூயாவியினால் எடுத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுள்ளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர்.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கு மூற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடலாகவும் இரத்தமாகவும் இவை எங்களுக்கு மாறுவனவாக்கு. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே உணவருந்திய திராட்சரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஓம் திரும்ப நின்று மக்களியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உலகெங்கும் பரவி இருக்கும் அது திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், அப்போஸ்தலிக்க பரிபாலகர் ஆயர் அன்றன் ரஞ்சித், எல்லா திருநிலையராகிய அனைவருடன் திரு அவை அன்பின் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தை, நீர் உலகெங்கும் அழைத்துக் கொண்ட என்று நாள் நினைவு கூறுகின்ற அனைத்து ஆன்மாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர்கள் அனைவரும் உயிர்ப்பிலும் அவரைப் போல் இருக்கும்படி செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இழந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்த உமது திருமகனையுள் ஏற்றருளும். எங்கள் நெய்வர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித ஜோசேப், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கடவுளை நாம் தந்தை என்று அழைக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்பித்திருக்கின்றார். எனவே இந்த அன்பான தந்தையை நாங்கள் அப்பா தந்தாய் என போற்றி புகழ்வோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தை,
உமது பெயர் தூயது என போற்றப்படுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து அப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுள்ளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியை ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. இன்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவார் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு கொண்டு வந்த அன்பின் அமைதியினை நாம் அனைவரும் மற்றவருடன் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இது இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்கு தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி மீட்பை எமக்களித்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப் பெற்ற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
பசியால் வாடும் மேளையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதைந்தார். பசியால் வாடும் மேளையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதைந்தார், அருளமுதைந்தார். என்னாயன் இயேசு என் உள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார். ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். உள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது.
என் கண் முன்னே நீர் எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்தீர். நிரம்பி வழிகின்ற எனது பாத்திரம் எத்துணை மேன்மையானது. மன்றாடுவோமாக்கு. ஆண்டவரே, உமது அன்பின் ஆவியை எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு ஒரே விண்ணக உணவால் நிறைவு பெற்ற நாங்கள் ஒரே பரிவிரக்கத்தினால் ஒருமைப்பட்டிருக்க செய்வீராக்கு. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகளோடும் இருந்து உங்களை இன்று பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பு பணிபுரிய சமாதானத்தில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி. அம்மா என்று அழைத்தார், குழந்தாய் என்று வருவார், அபயம் என்று சொன்னார், அன்பாய் தூக்கி நெஞ்சில் வைத்து என்னை காத்துக் கொள்வார். வேடிக்கை உலகம் பின்னால் நான் சென்றேன், வேண்டியதெல்லாம் தருமென்று நான் சென்றேன். மீளா துன்பம் நான் அடைந்தேன், என் நிலை நான் உணர்ந்தேன். அம்மா உன்னை அழைத்தேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.